ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இறைவனுடைய முழுமையான ஆசீர்வாதத்தால் உங்கள் எல்லாருடைய பிரம்மச்சரியம் ஜேர்னி நல்லபடியாக போயிட்டுருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸு சிலபஸி குரூப்பில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, புதுசாக குரூப்பில் ஜாயிண்ட் ஆகிற ஃப்ரெண்ட்ஸு, யூஸ்வலாக வந்து சீமெண்ட் ரிட்டென்ஷன் ஃபாலோ பண்ணுற ஃப்ரெண்ட்ஸு, அவங்க பண்ணக்கூடிய ஒரு சில தவறுகள் அதை அவங்க திருத்திக்கினாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்காக நான் பேசியிருக்கேன். அது என்னென்னா, நாம் எதுக்காக வந்து இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுறோம், எதுக்காக இந்த யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறோம், எதுக்காக இதில் சொல்லி இருக்கிற விஷயங்களெல்லாம் நாம் வந்து ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நாம் வந்து உயிராற்றலை இழந்துட்டோம், நிறைய வாய்ப்புகளை இழந்துட்டோம். நிறைய இடங்களில் நமக்கு உயிராற்றல் இல்லாததுனால பலவீனம், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சோர்வு, எப்போவுமே வந்து மைண்டை வந்து பேலன்ஸாக இல்லாமல் இருக்கிறது, எந்த வித வாய்ப்பையும் நம்மளால் பயன்படுத்த முடியாமல் இருக்கிறது, யாருக்கிட்டையும் ஐ கான்டாக்டை மெயின்டைன் பண்ண முடியாமல் இருக்கிறது, படிக்கிற நேரத்தில் படிக்க முடியாமல் போனது, நல்ல ஒரு வேலை கிடைக்கல, நல்ல ஒரு சம்பளமும் கிடைக்கல, லைஃப் பார்ட்னரும் கிடைக்கல, இருக்கிற லைஃப் பார்ட்னரையும் நாம் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியல, லைஃப்பை அடுத்த கட்டம் கொண்டு போக முடியல, ஆல்மோஸ்ட்டாக வந்து ஒரு இயலாமையில் வாழ்ந்துட்டுருக்குறோம். கரெக்டாக ஒரு இயலாமை முழுக்க முழுக்க வந்து நம்மளுடைய அந்த ஃபுல் பொட்டென்ஷியல், ஃபுல் கெப்பாசிட்டி நாம் வந்து யூஸ் பண்ண முடியாமல் ஒரு நடைபயணமாக வாழ்ந்துட்டுருக்குறோம். இதுலேருந்து நாம் வெளியே வரணும், நாம் இழந்தது போதும், இனிமேல் திரும்பவும் வந்து நான் இந்த லைஃபுக்குள்ளே இருக்கக்கூடாது, நான் அடுத்த கட்டம் வந்தே ஆகணும், என்னுடைய ஆற்றலை நான் இதுக்கப்புறம் வீணடிக்கக்கூடாது, ஒரு நல்ல வாழ்க்கை எனக்கு வேணும் அப்படின்னு அந்த தவறை உணர்ந்து நாம் வெளியே வரணும்னு முயற்சிக்கிறோம். இதுக்கு வந்து கைடன்ஸ் வந்து கிடைக்கல, யாரும் இதை பற்றி பொதுவாக பேசுறதில்ல. பெற்றோர்களோ இல்லை நம்மளுடைய வீட்டில் இருக்கிற மூத்த உறுப்பினர்களோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ ப்ராப்பராக ஒரு கைடன்ஸ் இல்லை. இதை பற்றி யாரும் பேசுறது தயக்கப்படுறாங்க. அப்படின்னும் போது நாம் யூடியூப்பு ப்ளஸ் இந்த மாதிரி டெலிகிராம், வாட்ஸ்அப் குரூப்ஸு, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி நம்ம கண்டினியூவாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம். இதுதானே யதார்த்தம். இதுலேயே வந்து ஒரு சில நண்பர்கள், குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு சிலர் மட்டும்தான், எல்லாரும் அந்த மாதிரி இல்லை. ஒரு சில நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, குரூப்பில் வராங்க. குரூப்பில் வந்த பிறகு இந்த மாதிரி nofap ஃபாலோ யார் வந்து அதிகமாக டேஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இவரால் முடிஞ்ச அளவுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறது, பர்சனல் சேட்டில் போயிட்டு அடல்ட்டு கண்டென்ட்டாக மெசேஜ் பண்ணுறது, நைட் டைமில் மிட் நைட்டில் குரூப்பில் யாரும் ஆக்டிவில் இல்லாதப்போ ஏதாவது ஃபோட்டோஸு வீடியோஸு அந்த மாதிரி எயிட்டீன் ப்ளஸ் அனுப்புறது, பர்சனல் சேட்டில் ஒரு சில நண்பர்களுக்கு பர்சனல் சேட்டில் போயிட்டு இந்த மாதிரி எதுக்கு நீ ஃபாலோ பண்ணுற, என்ன எதுக்கு ஃபாலோ பண்ணுற, இதெல்லாம் என்ன ரிசல்ட்டு, அப்படியே கேஷுவலாக ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடல்ட்டாக போகிறது. எப்படியாவது அவனை வந்து ரிலாப்ஸ் பண்ண வச்சிடணும், எப்படியாவது அவனை வந்து இந்த சேலஞ்சிலேருந்து ஃபெயிலாக வைக்கணும், எப்படியாவது அவனை வந்து உருப்படாமல் பண்ணணும், எப்படியாவது அந்த குரூப்பை வந்து டெலீட் பண்ண வைக்கணும், அதுக்கு என்னால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் ஏதாவது பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தில் சில நண்பர்கள் ஆரம்பத்துலேருந்தே நாம் ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்து அதுலேயும் ஒரு சிலர் இப்படி இருப்பான். இப்போ யூடியூப் சேனல்ஸ்லேயும் இப்போ நம்ம டெலிகிராம் குரூப் லிங்க் தான் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் குரூப்பை வந்து டெலீட் பண்ணியாச்சு. அந்த லிங்க்கை எடுத்து யூஸ் பண்ணி உள்ளே வந்து இப்போ டெலிகிராம் குரூப்லேயும் ஒரு சில நண்பர்கள் அந்த மாதிரி பண்ணுறாங்க. லாஸ்ட்டு ஒரு டூ வீக்ஸ் பிஃபோர்னு நினைக்கிறேன், ஒரு நண்பர் வந்து ஒரு ஃபீமேலுடைய ஃபோட்டோ போட்டு இவங்க எங்கள் அண்ணி அப்படின்னு ஃபோட்டோ போட்டிருந்தாரு. நான் பார்த்துட்டு உடனே டெலீட் பண்ணேன். அட்மின்ஸ்லாம் வார்ன் பண்ணியிருந்தாங்க, இது இல்லை இந்த மாதிரிலாம் ஃபோட்டோ போடாதீங்க, பர்சனல் ஃபோட்டோஸ்லாம் குரூப்பில் போடக்கூடாது அப்படின்னாங்க. திருப்பி வந்து ஃபோட்டோ ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சு இவங்க எப்படி இருக்காங்க பார்த்து சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட்டு போட்டு போட்டிருந்தாரு. நான் டெலீட் பண்ணி குரூப்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டு நான் பர்சனல் சாட்டுக்கு போனேன். என்ன ப்ரோ இது இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, என்ன என்ன ப்ராப்ளம் உனக்கு அப்படின்னும் போது, இல்லை இல்லை ப்ரோ இது வந்து எங்கள் ஃபேமிலி டெலிகிராம் குரூப்பு அப்படின்னு நினச்சி அதில் போடுறதா நினச்சி இதில் போட்டேன் அப்படின்னு ஒரு சப்பை கட்டு கட்டினார். யூஸ்வலாக நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஃபேமிலிக்கு வந்து எப்போவுமே மேக்ஸிமம் ஃபேமிலிக்கு குரூப்பு நான் கேள்விப்பட்டதில்லை. அதுலேயும் பெரிய ஃபேமிலியாக இருக்காங்க, நிறைய மெம்பர்ஸ் இருக்காங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு, ஏதோ ஒரு ஃபங்க்ஷனு, ஏதோ ஒரு அசம்பிள் ஆகணும், ஏதோ ஒரு விஷயம் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்னா வாட்ஸ்அப் குரூப்பு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் டெலிகிராம் குரூப்ஸ்லாம் நான் வந்து ஃபேமிலிக்காக கேள்விப்பட்டதில்லை. அது ஏதோ சொல்லணும்னு சொல்கிறாரு. இன்னும் ஒரு சில நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, பர்சனல் சாட்டில் அந்த அடல்ட்டாக அசிங்க அசிங்கமாக மெசேஜ் பண்ணிட்டு அப்புறம் அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நமக்கு கம்ப்ளைண்ட் வந்து தான் நம்ம அதை அந்த மெம்பரை ரிமூவ் பண்ணோம்னா பர்சனல் சாட்டில் போய் என்ன அப்படின்னு கேட்டோன்னா, இல்லை ப்ரோ அவர் என் ஃப்ரெண்டு, அதனால தான் அந்த மாதிரி மெசேஜ் பண்ணேன் அப்படின்றது. இல்லை ப்ரோ அது என் ஃப்ரெண்டுன்னு நினச்சி பண்ணேன், ஆனால் அது வேறு ஆளாக இருக்கார் அப்படின்றது. இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் எப்படி நீங்கள் ஃப்ரெண்ட்ஸு வச்சுருக்கிறீங்க என்னன்னு ஒன்றும் புரியல. நாம் டிசிப்ளினாக வரணும், சீமெண்ட் ரிட்டன்ஷனில் வரணும், உயிராற்றலை தக்க வைக்கணும், அடுத்த கட்டம் வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறோம். இவ்வளோ தூரம் அசிங்கமாக அடல்ட்டாக இந்த ஃபோட்டோஸு வீடியோஸ் அனுப்புகிறவன், இந்த மாதிரி பேசுகிறவனெல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக எப்படி வச்சுட்டு இருக்கீங்க?
அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறதா, நீங்கள் ஒரு நோக்கத்துக்காக ஓடிட்டு இருக்கீங்கன்னா அதே நோக்கத்தில் இருக்கிறவன், இல்லை அதே ஃபீல்டில் ஏற்கனவே சக்ஸஸ் பண்ணவன், ஒரு தீவிரமான லட்சிய வெறியோடு இருக்கிறவனை மட்டும் நீங்கள் கான்டாக்ட் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடலாம் அட்டாச் ஆகாதீங்க அப்படின்னு சொல்கிறோம். அதுலேயும் இந்த மாதிரி நபர்கள் ஒரு சில அந்த மனம் முழுக்க வந்து விஷமாக போயிருக்கிற நண்பர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது கசப்பான உண்மை. இவங்களுக்கு வந்து நானும் உருப்படக்கூடாது, மற்றவனும் உருப்பட விட மாட்டேன் அப்படின்ற ஒரு மனநிலையில் மிருகத்தை விட கேவலமான ஒரு மனநிலையில் ஒரு சிலர் இருக்கிறான். இது ஏன் இப்படி இருக்கிறான், என்னதான் அவனுக்கு பிரச்சனை அப்படின்னு ஒன்றுமே புரியல. நாம் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன், ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமாக அவ்வளோ தூரம் சின்ன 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 அடிகளை எடுத்து வச்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து ஒரு பத்து பேர் வச்சு குரூப் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி வந்து ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறு பேர் ஒரு குரூப்பில் தமிழ் பசங்க வச்சு நாம் வந்து ரன் பண்ணோம். நம்ம குரூப்பில் ஃபுல்லாகவே வந்து இலவசமாக எந்த வித கட்டணமும் இல்லாமல் நாம் வந்து nofap கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். வாய்ஸ் சேட் கண்டக்ட் பண்ணுறோம், பர்சனல் சேட்டில் டவுட்னா கிளியர் பண்ணுறோம். அட்மின்ஸ் எல்லாம் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் போட்டிருக்கிறேன். அவங்க வந்து கைடன்ஸ் அவங்களால முடிஞ்சது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ தூரம் நாம் வந்து இது சாதாரண விஷயம் இல்லை. அந்த குரூப் ரன் பண்ணுறது, யூடியூப் சேனல் ரன் பண்ணுறது, கண்டினியூவாக வந்து உங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து அவ்வளோ தூரம் அத்தனை பேரோட உழைப்பு அதுக்கு பின்னாடி இருக்குது. புரியுதுங்களா? ஒரு ஒன் இயர் பிஃபோர் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம், நம்ம கைடன்ஸ் யூடியூப்லேயும் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்தது. ஓகே, யூடியூப் சேனலில் ஸ்டார்ட் பண்ணால் அப்போ எடிட்டர் வேணுமே, எடிட்டர் நம்மக்கிட்ட இல்லையே அப்படின்னும் போது நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் போட்டு இந்த மாதிரி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கிறேன், எடிட்டிங் யாராவது பண்ணுறீங்களான்னும் போது நிறைய ஒரு நாலஞ்சு பேர் பர்சனல் சாட்டுக்கு வந்தாங்க. எல்லாருமே நூறுரூவா கொடுங்க ப்ரோ, எனக்கு இரநூறுவா கொடுங்க, நான் எடிட் பண்ணுறேன் அப்படின்னாங்க. அந்த நேரத்தில் உண்மையாகவே என்கிட்ட ஒரு ஐம்பது ரூபா கொடுக்கறது கூட என்கிட்ட அன்றைக்கி வசதி இல்லை. அன்னைக்கு தான் நம்ம இப்போ எடிட் பண்ணி கொடுத்ததுக்கு சரவணன் பிரதர் வந்து வந்தார். இல்லை நான் பண்ணி கொடுக்க ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேன் ப்ரோ அப்படின்னாரு. அடுத்து நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் எடிட்டிங் ஒர்க்லாம் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது தீபக் பிரதர் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காரு. அட்மின்ஸ்லாம் அவங்களால முடிஞ்சு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னால் முடிஞ்சு கண்டென்ட்டு பேசிக்கிட்டு இருக்கிறேன், குரூப்பை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இது இத்தனை பேரோட உழைப்பு இதுக்கு பின்னாடி இருக்குது. அது எதுவுமே புரியாமல் ஒரு ஒரு மனநோயாளி மாதிரி ஒரு சிலர் ஏன் இப்படி இருக்கிறான்றது எனக்கு புரியல. நான் வந்து ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்களால் முடிஞ்சால் ஒரு பத்து பேருக்கு மோட்டிவேட் பண்ணுங்கள், பத்து பேருக்கு கைட் பண்ணுங்கள். ஒரு கையில் காசு இருக்குதுன்னா ஒரு நாலு பேருக்கு ஏதாவது சாப்பிட வாங்கி கொடுங்க. ஒரு சின்ன சின்ன பசங்க இருக்கிறான்னா அவனுக்கு படிப்பு செலவு ஏதாவது உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்கள். உங்களுக்கு இது நோ ஃபேபில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, உங்களால் முடிஞ்சால் நம்ம குரூப்புக்கு வாங்க, ஒரு பத்து பேர் கைட் பண்ணுங்கள். வாய்ஸ் சேட்டை ஆன் பண்ணி ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் வாய்ஸ் சேட்டில் இருக்கிறான்னா அவங்க டவுட்டு கிளியர் பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். பண உதவி பண்ண முடியலன்னா அறிவு தானம், பணம் தானம் பண்ணுறது, உணவு தானம் பண்ணுறது, எவ்வளோ விஷயம் இருக்குது உங்களால் முடிஞ்சது அடுத்தவங்களுக்கு கொடுக்குறதுக்கு. அடுத்தவங்ககிட்ட இருந்து பிடுங்கிறதுக்கு மட்டும் நாம் இல்லை, நம்மளால் முடிஞ்சது கொடுக்குறதுக்கும் நம்மளால் முடியும். அதை அந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கை வந்து அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் முன்னேறி போயிட்டே இருக்கும். இந்த ஒரு மன முதிர்ச்சியோடு செயல்படுங்க தயவுசெய்து. நானும் நல்லா இருக்க மாட்டேன், மற்றவனையும் நல்லா இருக்க விட மாட்டேன். நான் வந்து கண்டினியூவாக ரீலாப்ஸ் ஆகிட்டு இருக்கிறேன், இவன் மட்டும் எப்படி நோ ஃபேப்பில் வரலாம், இவன் மட்டும் எப்படி குரூப்பில் இருக்கலாம், இவன் மட்டும் எப்படி டே தேர்ட்டி போடுறான், டே நைன்ட்டி போடுறான், டே ஹண்ட்ரட் டேஸ் போடுறான், ஒன் இயர் ஒன் டன் போடுறான், அது இருக்கக்கூடாது, தப்பாச்சு. இவன் வந்து இவனை வந்து ரீலாப்ஸ் பண்ணி விடணும். எப்படி குரூப் ரன் பண்ணுறானுங்க? எல்லாம் வந்து நூறு பேர், ஐம்பது பேர், அறுபது பேர், அவ்வளோதான் மெம்பர்ஸ் வச்சுக்கிறான். இந்த குரூப்பில் எப்படி ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இரநூறு பேர் இருக்கிறான்? எல்லோரும் எப்படி டிசிப்ளினாக ஃபாலோ பண்ணுறான்? எல்லாம் எப்படி ஒத்துமையாக இருக்கிறான்? என்ன பேர் இது? global celibacy family, உலக பிரம்மச்சரிய குடும்பம்னு வச்சுருக்கிறாங்களே, இது ஃபேமிலி என்ன இது? இதெல்லாம் இருக்கக்கூடாது. இவனும் ஏற்கனவே நாசமாக போயிட்டான், மற்றவனையும் வந்து வளர விடக்கூடாது, எதனா ஒன்று டிஸ்டர்பன்ஸ் பண்ணோன்னு ஏன் என்ன இது மனநிலைன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் அவ்வளோக்கு அவ்வளோ வந்து கர்ம வினைகள் வந்து சேரும். அது பாவத்தை சம்பாரிச்சுக்காதீங்க. ஏற்கனவே வாழ்க்கை வந்து நாசமாக போயிட்டுருக்குது. உயிராற்றல் விரயம் பண்ணி ஒரு நடைபணமாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இந்த பிளாட்ஃபார்ம் நம்ம உருவாக்கி இருக்கிறது இத்தனை பேர் உழைப்பு இருக்குது, தொடர்ந்து உழைச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அடிக்ஷனில் இருக்கிறவன வெளியே கொண்டு வரணும். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து நோ ஃபேப்னா என்னன்னு எவனுக்குமே தெரியாது. சீமன் ரிட்டன்ஷன் சிலபஸ்னா எவனுக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ரெண்டு, அதுக்கப்புறமா தான் இன்றைக்கி இருபத்தஞ்சி, இருபத்தாறில் ஆல்மோஸ்ட்டாக நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ தான் அதை பற்றி அவேர்னஸே வந்திருக்கு. இப்போ தான் ஓப்பனாக எல்லோரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. யூடியூப் சேனலில், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாகிராமில், இந்த மாதிரி டெலிகிராம் குரூப்ஸு, வாட்ஸ்அப் குரூப்ஸ்லாம் ரன் பண்ணி ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுலேயும் மேக்ஸிமமாக வந்து அமௌண்ட்டு சார்ஜ் பண்ணி தான் பண்ணுறாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒன் ஹவர் இவ்வளோ பண்ணுங்க, இவ்வளோ கொடுங்க, இத்தனாயிரம் அத்தனாயிரம்னு போயிட்டுருக்கு. நாம் மட்டும்தான் வந்து எந்த வித கட்டணமும் இல்லாமல் நான் கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அது வந்து ஒரு ஃபேமிலியாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதை தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி யாருக்கோ டிஸ்டர்பன்ஸ் பண்ணோன்ற மனநிலையோடு யாரும் தயவுசெய்து குரூப்பில் வராதிங்க. நீங்களே நீங்கள் நாசமாக போகிறீங்கன்னா அப்படியே போயிடுங்க, ஓகேங்களா? இல்லை குரூப்பில் வரீங்கன்னா ஒரு பத்து பேர் நான் கைட் பண்ணணும்னு நினைக்கிறேன், இல்லை எனக்கு கொஞ்சம் கைடன்ஸ் தேவைப்படுது, அதுக்காக நான் குரூப்பில் வரணும்னு நினைக்கிறேன், அந்த மனநிலையோடு மட்டும் வாங்க. தயவுசெய்து வந்து மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணுறேன் அப்படின்ற மனநிலையோடு இனிமேல் இருக்காதீங்க. கண்டிப்பாக பர்சனல் லைஃப்பில் உங்களுக்கு நிறைய பிரச்சனை தான் வரும், ஓகேங்களா? நம்ம பாவத்தை சம்பாரித்து நம்ம என்ன பண்ணுறோம்? அடுத்தவனை டிஸ் தொந்தரவு பண்ணுறதால நம்மளுக்கு என்ன வந்துட போகுது? ஒன்றுமே கிடையாது. புரியுதுங்களா? நம்மளால் முடிஞ்சது அவனுக்கு கைட் பண்ணுறோம், நம்மளால் முடிஞ்சு ஹெல்ப் பண்ணுறோன்னா, இப்போது நம்ம குரூப்பில் ரெண்டரை வருஷமாக நான் கைடன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். பல நூறு பேர், பல ஆயிரம் பேருக்கு வந்து அதை வெளியே சொல்ல முடியாத பிரச்சனை. அப்பா அம்மா கிட்ட சொல்ல முடியாது, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்ல முடியாது, டீச்சர்ஸுக்கிட்ட சொல்ல முடியாது, பார்ட்னர்கிட்ட சொல்ல முடியாத பிரச்சனைலாம் ரொம்ப ரொம்ப ப்ரைவசியான பிரச்சனைலாம் என்கிட்ட வந்து சின்ன சின்ன பசங்க டென்த்து படிக்கிறவன், லெவன்த்து டுவெல்த்து படிக்கிறவன், காலேஜ் படிக்கிறவன், மேரேஜ் ஆகிட்டு வந்து பிரச்சனை இருக்கிறவங்க, இதெல்லாம் வந்து யார்கிட்டையும் சொல்ல முடியாதெல்லாம் நம்மக்கிட்ட வந்து நாம் வந்து கைடன்ஸ் கொடுத்து கவுன்சிலிங் கொடுத்து ஒரு ஒரு தாயை தாயை தாண்டி நாம் வந்து உங்கள் எல்லாரையும் நேசிக்கிறதுனால தான் நாம் இவ்வளோ தூரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு அன்பு, அந்த அக்கறை, அந்த பரிவு, அந்த கருணையோட ஒவ்வொரு உயிரையும் தன் உயிரோட தன் உயிர் போல் நேசித்து நாம் இதை இந்த ஒரு இதுவை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதோடைய மேன்மை, அதோடைய மகத்துவம் என்னன்றது புரிஞ்சுக்கிங்க. எங்கேயுமே இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் கிடைக்காது. இந்த மாதிரி யூடியூப் சேனலோ உண்மையே பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? எதையுமே வந்து ஓவராக ஆக்டிங் கொடுத்துக்கிட்டு ஓவராக வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு என்ன இயல்போ அதை பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்படியே வந்து எந்த வித கட்டணமும் யூடியூப் சேனலு ப்ளஸ் வந்து நம்ம டெலிகிராம் குரூப் ரன் பண்ணிக்கிட்டு கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து ஃபெசிலிட்டி எனக்கு கிடைக்கல, அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்துருக்கோம். மற்றவனுக்கு வந்து அது கிடைக்காம போயிடக்கூடாது, அவன் அடிக்ஷனால் லைஃப்பை லாஸ் பண்ணிடக்கூடாது, ஒருத்தன் தற்கொலை பண்ணி செத்துடக்கூடாது, அவன் வாழ்க்கை நாசமாக போயிடக்கூடாதுன்னு நம்ம இத்தனை பேர் உழைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குளோபல் செலிபஸி ஃபேமிலியை கட்டமைச்சு கொண்டு வந்துட்டுருக்கோம். உங்களால் முடிஞ்சால் ஒரு பத்து பேர் கைட் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள். ஆனால் வந்து இதை மிஸ்யூஸ் பண்ணாதீங்க, நல்ல விஷயத்துக்கு வந்து பயன்படுத்துங்க. ஓகேங்களா? இப்போ நம்மக்கிட்ட கைடன்ஸ் வரான், கவுன்சிலிங் வரான், நாம் வந்து கைடன்ஸு கவுன்சிலிங் கொடுக்குறோம், அவனுக்கு ஒரு நம்பிக்கை நம்பிக்கையை கொடுக்குறோம். சூசைட் அட்டம் ட்ரை பண்ணுறவன் அதுக்கு முன்னாடி என்கிட்ட எத்தனை பேர் ஃபோன் பண்ணியிருக்கிறான். அந்த அந்த சுச்சுவேஷனில் அன்னைக்கு நாம் பேசி அவனை வந்து கொஞ்சம் அவனுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்து ஊக்கம் கொடுத்து கொண்டு வர முடியும்னு கொண்டு வந்து இன்றைக்கி நிறைய பேர் நூறு நாள் இரநூறு நாள் ஒன் இயரில் நோ ஃபேபில் வந்து அவன் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் போயிட்டுருக்கிறான். அவன் சாகிற வரலும் வந்து என் பேரை மறக்க மாட்டான். நம்ம யூடியூப் சேனல்லையோ நம்ம டெலிகிராம் குரூப்பையோ என்கிட்ட பேசுனதையோ என்கிட்ட கைடன்ஸ் வாங்கினதையோ அவன் வந்து உயிரோடு இருக்கிறவர்களும் மறக்க மாட்டான். அந்த ஆன்மா வந்து உயிரோடு இருக்கிறவர்களும் என்னை வாழ்த்திக்கிட்டு இருக்கும். நான் வந்து உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரையும் என்னால் மறக்க முடியாது. இந்த யூடியூப் சேனல் எடிட் பண்ணி ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிற பிரதர்ஸு, நம்ம குரூப்பில் இருக்கிற அட்மின்ஸு, இவங்க யாரையும் என்னால் மறக்க முடியாது. அந்த அவ்வளோ உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அது இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஒரு யாருக்கிட்டையுமே அந்த கைடன்ஸ் கிடைக்காது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பசிக்குதுன்னா ஒரு பத்து பேர் உங்களுக்கு சாப்பாடு போடுவான். துணி வேணும்னா பேரண்ட்ஸ் வாங்கி கொடுத்துருவாங்க. வேறு ஏதாவது படிக்க வைக்கணும்னா யாராவது பண்ணுவாங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த இந்த மாதிரியான கண்டென்ட்டு பார்த்து அடிக்ஷன் ஆகி இந்த மாதிரி கண்டினியூவாக ரிலாப்ஸ் பண்ணிக்கிட்டு கண்டினியூவாக வந்து டெய்லியும் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் இந்த அடிக்ஷனில் இருக்கிறன்றதே உங்களால் வெளியே சொல்ல முடியாது. அது கேட்கறதுக்கு யாரும் தயாராக இல்லை. கேட்டாலும் உங்களை வந்து ஒரு ஈன பிரிவு மாதிரி தான் பார்ப்பான். ஒரு ஒரு ஏதோ ஒரு ஒரு அழுக்கு, ஒரு அசிங்கம் அப்படி தான் உன்னை பார்த்து வெறுத்து ஒதுக்குவாங்களே தவிர, நான் இந்த சுச்சுவேஷனில் இருக்கிறேன்னு உன்னால் யார்கிட்டயா சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எங்களை நம்பி சொல்கிறீங்க, அதுக்காக நம்ம வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். உன்னுடைய உன்னுடைய வலி வேதனை பேசுறதுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு குரூப்பை க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கோன்னா அது என்ன என்னன்றது யோசிச்சு பாரு. அதோட முக்கியத்துவம் என்ன, மகத்துவம் என்னன்னு யோசிச்சு பாருங்கள்.
எத்தனையோ பேர், நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, எத்தனையோ பேர் வந்து மிட் நைட்லாம் ஃபோன் பண்ணுவான், எனக்கு சூசைட் அட்டம் ட்ரை பண்ண போகிறோம் ப்ரோ, இப்போ ரொம்ப இதுவாக இருக்குது, எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, ஃபோனு சைலன்ஸில் இருக்குது, ஐம்பத்தி மூணு வாட்டி ஃபோன் பண்ணிக்கிறார், ஐம்பத்தி மூணு வாட்டி. அடுத்து என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை, அவர் வந்து நம்ம ரெடி பண்ணி கொண்டு வரோம். இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அதனால் தயவுசெய்து வந்து இன்னும் சிலர் வந்து பைத்தியக்காரனுங்க குரூப்பில் வந்து என்ன பேசணும் என்னன்றது தெரியாமல் ஒரு ஆயிரம் பேர் இருக்கிறான், ஆயிரத்தி இரநூறு பேர் இருக்கிறான், அவன் யூடியூப் சேனல் லிங்க் இதில் போடுறது, எல்லாரும் என் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், இதுக்காடா குரூப் கிரியேட் பண்ணி வச்சுக்கிறேன் நான். ஆயிரம் பேர் பார்த்தா ஆயிரம் வியூஸ் வந்துச்சு, இவனுக்கு இன்கம் ஆச்சு. இதெல்லாம் ஒரு பழப்பா. நான் ஒரு இவன் எல்லாருமே வந்து ஒரு இது இந்த விஷயம் யாருக்குமே புரிய மாட்டேங்குது. நாம் குரூப்பை ரன் பண்ணுறது இவங்க சாதாரணமான ஆட்கள் இல்லை. இந்த மாதிரி அடிக்ஷனில் இருக்கிறவன் எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப மன ரீதியாக பாதிக்கப்பட்டவன், உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவன். ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தைகள் பார்த்துருக்கீங்களா? பிளைண்டாக இருக்கிற குழந்தைய பார்த்துருக்கீங்களா? ஊனமுற்ற குழந்தைகள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்களுடைய அவங்களுக்கு எவ்வளோ கேர் கொடுக்கணும். ஒரு கண் பார்வை இல்லாத குழந்தைக்கு, பேச முடியாத குழந்தைக்கு, காது கேட்காத குழந்தைக்கு, உடல் உடல் இயங்காத குழந்தைக்கு அதுக்கு எவ்வளோ கேர் கொடுக்கணுமோ, எவ் சத்தம் இல்லாமல் அந்த இடத்த க பா கரெக்டாக பராமரித்து அவங்களுக்கு என்ன வேணும், சரியான நேரத்தில் உணவு, சரியான நேரத்தில் மருந்து, சரியான நேரத்தில் குடிக்கிற தண்ணி எல்லாமே பக்கத்துலேருந்து பார்த்து எக்ஸ்ட்ரா எவ்வளோ தூரம் கேர் கொடுத்து கொண்டு வரணுமோ அந்த மாதிரி நான் குரூப் ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். இது எவனுக்காக புரியுதா புரியலையான்னு எனக்கு தெரியல. சாதாரணமாக அது ஃப்ரெண்ட்ஸ் சேட்டிங் குரூப்பு, இது வந்து ஜஸ்ட் டைம் பாஸ் குரூப்பு, இது ஜஸ்ட் ஒரு ஆயிரம் பேர் ஒன்றா இருக்கிறான் அந்த மாதிரி ஒரு குரூப்பு, அது இல்லை. ஒரு ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தைக்கு, உடல் ஊனமாக இருக்கிற ஒரு குழந்தைக்கு, கண் பார்வை இல் கண் பார்வை இல்லாத, இல்லை காது கேட்காத, இல்லை உடல் வந்து இயங்காத ஒரு குழந்தைக்கு எவ்வளோ தூரம் கேர் கொடுத்து அதை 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 அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஹீலிங் பண்ணி கொண்டு வரணுமோ, அது எவ்வளோ பெரிய பொறுப்பான ப்ராசஸோ, அதை விட அதிகமான பொறுப்பு இருக்குது இந்த குரூப்பை மெயின்டைன் பண்ணுறதுல. இந்த இந்த விஷயம் உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சுக்கங்க, தயவு பண்ணி புரிஞ்சுக்கங்க, ஓகேங்களா? சாதாரணமாக ஒரு விஷயம் ஒருத்தங்கிட்ட பேசுகிறதுக்கும் இந்த மாதிரி ஏற்கனவே அடிக்ஷன்லேருந்து மன ரீதியாக உடல் ரீதியாக காய காயப்பட்டு வலி வேதனை கண்ணீரில் தோல்வியில் இருந்து தற்கொலை பண்ண போகிறேன்ற அந்த நிலைமையில இருக்கிறவனை போய் நீங்கள் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது எந்த லெவலில் கர்ம வினை வந்து சேரும், எந்த லெவலில் சாபம் வந்து சேரும், எந்த லெவலில் உங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தும்னு யோசிச்சு பாருங்கள். புரியுதா உங்களுக்கு? ஒரு பறவைகள் சரணாலயம் இருக்குன்னா அந்த இடத்துல பட்டாசு வெடிக்கக்கூடாது.
ஏன்னா அது வந்து பட்டாசு வெடிக்கக்கூடாது அப்படின்னா உயிரியல் பூங்கா இருக்குது, அந்த பறவைகள் சரணாலயம் இருக்குன்னா அந்த பட்டாசு வெடித்தா அந்த உயிர் வந்து மிரளும், பயப்படும், அச்சப்படும். அதனால் அதுக்கு வந்து உடல் ரீதியான மன ரீதியான பாதிப்பு ஏற்படும். அதனால் நிறைய விஷயங்கள் அது பாதிப்பு ஏற்படும் தான் அரசாங்கம் தடை பண்ணியிருக்கு. புரியுதுங்களா? இதுதான் நானும் குரூப்பை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். எந்த வித அடல்ட் கண்டென்ட்டோ, அன்வான்ட் மெசேஜோ, தேவையில்லாத ஃபோட்டோஸோ வீடியோஸோ, அன்வான்ட் மெசேஜ் எதுவுமே வரக்கூடாது. வேறு லிங்க் எதுவுமே வரக்கூடாது. வேறு குரூப் எது லிங்க் எதுவும் உள்ளே வரக்கூடாது. எவனுமே இங்கே வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது. சிலபஸை மட்டும் பேசு, சிலபஸை மட்டும் பேசு, சீமெண்ட் மட்டும் பேசு பேசுன்னு இருபத்தி நாலு மணி நேரம் குரூப் வந்து கண்காணித்து அப்படியே வந்து பார்த்து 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 பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இதுதான் காரணம். எனக்கு நல்லா தெரியும், அவன் ஒருத்தன் வந்து இந்த அடிக்ஷன்லேருந்து வெளியே வரான்னா அவனுக்கு என்ன தேவை, அவன் எவ்வளோ தூரம் அவன் வீக்காக இருப்பான், அவனுக்கு எவ்வளோ தூரம் நம்ம கேர் பண்ணணும்னு எனக்கு தெரியும். புரியுதுங்களா? நீங்கள் வந்து எல்லா குழந்தையும் ட்ரீட் பண்ணுற மாதிரியே மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தையோ, கண்ணு கா கண்ணு காது இல்லாத கை கால் வராத குழந்தையோ நீங்கள் ட்ரீட் பண்ண முடியாது. நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து கேர் கொடுக்கணும். அதே போல் இந்த மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா கேர் கொடுக்கணும். அதுக்கு தான் நாம் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கோம். எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நான் வந்து ஆயிரத்தி இரநூறு பேர் இருக்கிறான், ஆளுக்கு ஐம்பது ரூபா போடுறான் அப்படின்னா ஆயிரம் பேர் தான் ஆளுக்கு ஐம்பது ரூபா கொடுங்கடா அப்படின்னா கூட ஐம்பதனாயிரம் ஆயிடுச்சு எனக்கு மந்த்லி. நான் வந்து எங்கேயும் வேலைக்கு பார்த்தாலும் எதுவுமே பண்ண தேவையில்ல. நான் பாட்டுன்னு கவுன்சிலிங்க்கே ஒன் ஹவர் இவ்வளோ கொடு, ஒன் ஹவருக்கு அவ்வளோ கூட நான் கேட்டு வாங்கி நான் வந்து பண்ணிகிட்டு இருந்துருக்கலாம்ல. நாம் அந்த மாதிரி பண்ணலை, எவன்கிட்டையுமே பைசா வாங்கலை. ஏன்னா காசு இல்லைன்றதுக்காக அவனுக்கு கைடன்ஸ் இல்லாமல் போயிடக்கூடாது. ஏழைன்றதுக்காக அவனுக்கு வந்து இந்த nofap கவுன்சிலிங்கு, இந்த ஒரு அவேர்னஸ்ஸு, இந்த ஒரு கைடன்ஸு, இந்த ஒரு குரூப்பில் இருக்கிறது, இந்த விஷயம் அவனுக்கு அவன் பணம் இல்லைன்றதுக்காக அவனுக்கு மறுக்கப்படக்கூடாது, அவனுக்கு அது கிடைக்காம இருக்கக்கூடாதுன்றதை நான் தீர்மானமாக இருக்கிறேன். ஆயிரத்தி ஐநூறு நாள் நோஃபேவில் வந்து நான் வந்து இவ்வளோ தூரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, உங்களுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா இதுதான் காரணம். அந்த அந்த சூழ்நிலையிலேருந்து தான் நான் வந்திருக்கிறேன். அது தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோ ரெண்டு வாட்டி மூணு வாட்டி பாருங்கள். குரூப்பில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் பொறுப்போடு நடந்துக்குங்க. இது இந்த இந்த குரூப்பு ரன் பண்ணுறோன்னா, இந்த யூடியூப் சேனல் ரன் ஆகுதுன்னா அதுக்கு பின்னாடி எத்தனை பேரோட உழைப்பு இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். குரூப்பில் வந்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச ஒரு பத்து பேர் கைட் பண்ணு, மோட்டிவேட் பண்ணு. அவன் வந்து உண்மையை சொல்கிறான், அந்த ஆன்மா வந்து உன்னை சாவரவரையிலும் வாழ்த்தினே இருக்கும். நான் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தேன், அவ்வளோ சாக வேண்டிய நிலைமையில இந்த குரூப் எனக்கு கிடச்சிது, இந்த யூடியூப் சேனல் எனக்கு கிடச்சிது, இந்த கைடன்ஸ் கிடச்சிது, இவர் எனக்கு கைட் பண்ணார், அதனால தான் இந்த நிலைமையில இருக்கிறேன்னு அவன் சாகிற வரலும் அந்த ஆன்மா அவங்களை வாழ்த்திட்டு இருக்கும். அது எப்படி இருக்குது? நான் உருப்படாமல் போயிட்டேன், நான் தான் ரிலாப்ஸ் ஆகிட்டு இருக்கேன், இவன் எப்படி வரலாம், இந்த குரூப் எப்படி ரன் ஆகலாம், இவன் எப்படி நோ ஃபேபில் வரலான்னு அவனை போய் பர்சனல் சாட்டில் போய் நோண்டுறது, டிஸ்டர்ப் பண்ணுறது. இல்லை இல்லை ப்ரோ, அவன் ஃப்ரெண்டுன்னு நினச்சி அமிச்சேன், இது என் ஃபேமிலி குரூப் நினச்சி இந்த குரூப்பில் ஃபோட்டோ அமிச்சிட்டேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா? யோசிச்சு பாருங்கள். திரும்ப திரும்ப பாவத்தை சம்பாரிச்சிக்காதீங்க. ஏற்கனவே செஞ்சது போதும், பட்டது போதும். இதுக்கப்புறமாவது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் எனக்கு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் நம்மளுடைய brahmacharya telegram group link கொடுத்துருக்கேன். சீரியஸாக சீமென் ரிட்டன்ஷன் ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் மட்டும் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். குரூப்பில் இருக்கிற நண்பர்கள் உங்களுக்கு ஏதாவது உதவினா கண்டிப்பாக என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். அட்மின்ஸை பத்து பேர் போட்டிருக்கேன், அவங்களையும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான கைடன்ஸ் கண்டிப்பாக இருக்குது. இன்னொரு விஷயம் நான் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்கிறது, எக்காரணம் கொண்டும் சிலபஸை ஃபாலோ பண்ணுறதுக்கு மருந்து மாத்திரை இந்த மாதிரி மெடிசன் கொடுக்குறேன் அப்படின்றவன நம்பாதீங்க, தயவுசெய்து நம்பாதீங்க. சிலபஸியை வந்து சீமெண்ட் ரிட்டன்ஷனுக்கு நோ ஃபேப்புக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மைண்டு கண்ட்ரோலுக்கு அந்த மாத்திரை சாப்பிடலாம் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்கிறான் கேள்விப்பட்டேன் நான். அந்த மாதிரிலாம் எதுவும் எடுக்காதீங்க. நான் எந்த மருந்து மெடிசனோ எதுவுமே நான் சாப்பிட்டதில்லை, எதையும் நான் ப்ரொமோட் பண்ணுறதும் இல்லை. நமக்கு வேறு எந்த வாட்ஸ்அப் குரூப்பும் கிடையாது, ஒரே ஒரு டெலிகிராம் குரூப் மட்டும்தான். அந்த லிங்க் தான் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேறு யாராவது நம்ம பேரில் வந்து வாட்ஸ்அப் குரூப்லாம் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி பண்ணுறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சீமெண்ட் ரிட்டன்ஷனுக்கு கைடன்ஸ் கொடுக்குறேன், காசு கொடுங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்குறதும் கொடுக்குறதும் அவன் விருப்பம். ஆனால் நம்ம குரூப்பில் அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. ஒன் ருபி ஒரு ரூபா கூட நாம் இதெல்லாம் யார்கிட்டையும் சார்ஜ் பண்ணுறது கிடையாது. அதை ஒரு கொள்கையாக நாம் வந்து கண்டினியூவாக பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் யாருக்கிட்டையும் வந்து காசு கொடுத்து ஏமாறாதீங்க. நோ ஃபேபுக்கு மருந்து இருக்குது, மாத்திரை இருக்குது, இது இருக்குது, அது இருக்குது, இது பண்ணலாம் அது பண்ணலாம்னா இன்றைக்கி எக்கச்சக்கமாக விளம்பரம் ஆகி போச்சு. அவன் அவன் மற்றவனுடைய இயலாமையே இவனுக்கு சாதகமாக பயன்படுத்தி சம்பாதிக்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நான் நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், பகவத்கீதையிலேருந்து ஒரு கோட்ஸ் ஒரு லைனு போட்டு சீமெண்ட் ரிட்டன்ஷன் ரிலேட்டடாக அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜு. அதை நண்பர் வந்து கிளிக் பண்ணி போயிருக்காரு, பர்சனல் சேட்டில் மெசேஜ் போயிருக்காரு. அடுத்து வந்து இந்த மாதிரி நாங்கள் கவுன்சிலிங் கொடுக்குறோம், இவ்வளோ பே பண்ணுங்க அப்படின்ற மாதிரி மெசேஜ் வந்து தான் இவருக்கு. அதை ஒரு வேதனையாக வந்து சொல்லிகிட்டு இருந்தார், இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு. அது நீங்கள் பார்த்து பொறுப்பாக நடந்துக்குங்க, அவ்வளோதான். நன்றி.